அதான் காயின் பரோட்டாவில் அந்த நெய்யோட ஃப்ளேவர் அப்படியே தெரியுது. காயின் பா அந்த நல்லெண்ணெய்
ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்.
சூப்பருங்க. அந்த கறி நல்லா வெந்திருக்கு. லெக் பீஸ் தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ குச்சி கருவாடு தானே?
குச்சி கருவாடு சின்ன சின்னதாக இருக்குது. நெத்திலி.
உண்மையிலே அல்டி இந்த சிக்கன் வஞ்சர மீன். ஸோ இப்போ வந்து கிச்சன் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதை முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு புடி தான். இன்னைக்கு வந்து எல்லா வெரைட்டியும் நம்ம சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்து பிடிச்சி எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். மொதல் வந்து நம்ம புரோட்டா வாங்கியிருக்கோம். புரோட்டாவில் என்னென்னா இது வந்து காயின் புரோட்டா. நம்ம வீடியோ ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க காயின் புரோட்டா. இது வந்து நூல் பரோட்டா. இங்கே பாருங்க, இது வந்து பஞ்சு பரோட்டா, இது வந்து பன் பரோட்டா. இங்கே பாருங்க, இது வந்து பஞ்சு பரோட்டா, இது வந்து நூல் பரோட்டா நமக்கு. இது வந்து காயின் பரோட்டா. பாருங்க, இது வந்து காயின் பரோட்டா, இது வந்து பரோட்டா, நார்மல் பரோட்டா.
இது நார்மல் நார்மல்.
இதுக்கு வந்து குழம்பு வந்து இப்போ கொண்டு வருவாங்க. எத்தனை வெரைட்டி கொண்டு வராங்க நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ கிரேவி வந்து அடுத்து வாங்க.
இது மட்டன் பிரியாணி, இது வந்து சிக்கன் பிரியாணி,
இது வந்து மட்டன் பிரியாணி, இது chicken biryani. Chicken biryani leg piece அமைக்கிறதெல்லாம் ஒரு வாழ்வுங்க.
இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு, இது மட்டன் குழம்பு, இது செட்டிநாடு சிக்கன் குழம்பு, இது ஈரல் குழம்பு, இது வந்து இது ஸ்பெஷல் குழம்பு,
நாட்டுக்கோழி குழம்பு, இது மட்டன் குழம்பு, செட்டிநாடு சிக்கன் குழம்பு, ஈரல் குழம்பு, ஈரல் குழம்பு ஸ்பெஷலு,
இது வந்து ஈரல் குடல் குழம்பு போட்டி குழம்பு.
குடல் குழம்பு, போட்டி, மண்பானை மட்டன் சுக்கா.
இது வந்து மண்பானை மட்டன் சுக்கா, நம்ம கடை ஸ்பெஷல் இது.
பாருங்க, மண்பானை மட்டன் சுக்கா. இதை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது பாருங்க மண்பானை மட்டன் சுக்கா. இது வந்து இது வந்து இது வந்து பாருங்க, இது வந்து ஈரல் குழம்பு, குடல் குழம்பு தானே, குடல் குழம்பு.
போட்டி போட்டி.
இது வந்து போட்டி குழம்பு, இது வந்து ஈரல் குழம்பு. பாருங்க, இது வந்து ஈரல், இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு, இது வந்து மட்டன் குழம்பு, இது மட்டன் குழம்பு. இது பாருங்க மட்டன் குழம்பு. இது வந்து ஸ்பெஷல் குழம்பு. இது வந்து சிக்கன் குழம்பு, இது வந்து செட்டிநாடு சிக்கன் குழம்பு. இது வந்து பாருங்க எல்லாமே வந்து அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்களேன் பார்க்கும் போதே நமக்கு வந்து. இது வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணியில் முட்டை கொடுக்குறாங்க பாருங்க. இது மட்டன் பிரியாணி. இது வந்து chicken biryani, chicken biryani leg பீஸோட இருக்குது பாருங்க.
சரி வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க. வந்து நம்ம எப்போவுமே புரோட்டாலேருந்து ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து சொன்ன மாதிரி காயின் புரோட்டாலேருந்து ஆரம்பிப்போம் தான். காயின் பரோட்டா. காயின் பரோட்டாக்கு நான் வந்து நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறேன். இதான் நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு இது.
இந்தா இந்தா. அதுவா அதானே ஊற்றுனேன். இந்த இது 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 அதான் காயின் பரோட்டாவில் அந்த நெய்யோட ஃப்ளேவர் அப்படியே தெரியுது. காயின் பரோட்டா இதில் குழம்பும் செம்ம டேஸ்ட்டுங்க. நாட்டுக்கோழி குழம்பு நெய் தான் இதில் ஃபுல்லாக. குழம்பு நல்லா இருக்கு. ரொம்ப காரமும் இல்லை, ரொம்ப காரம் கம்மியாக இல்லை, கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்கா குழம்பு?
ஸ்பைசியாக இல்லை, மீடியமாக இருக்குது. எல்லாருமே சாப்பிடலாம்.
இது கரெக்டாக இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கும் சாப்பிட்ற மாதிரி பெரிய ஆளும் சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக இருக்குது. வந்து ஒரு சில பேருக்கு வந்து காரம் கூடுதலாக தெரியும், அப்போல்லாம் எதுவுமே இல்லை, கரெக்டாக இருக்குது. அடுத்தது வந்து நம்ம நூல் பரோட்டா சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து மட்டன் குழம்பு இந்தா மட்டன் குழம்பு இதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். இவ்வளோ குழம்பு வச்சுருக்காங்க, எல்லாத்தையுமே நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குது. அதுவும் நூல் பரோட்டா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்க பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது.
இது மட்டன் வச்சு சாப்பிடுவேன். எப்போவுமே வந்துட்டு பரோட்டாவுக்கு வந்து மட்டன் சுக்காவாது.
ஆமாம், மட்டன் சுக்கா, மண்பானை மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்கா வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். மட்டன் சுக்கா வந்து பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும்.
நூல் பரோட்டாவை நான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பா, அது நல்லெண்ணெய்
இது ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்.
சூப்பராக அல்டிமேட்டு. உண்மையிலே சொல்லுவேன், மஸ்ட் ரகம்னு இதெல்லாம்.
ஃப்ளேவர் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்.
அந்த நல்லெண்ணெய் அப்படியே தெரியுதுங்க, வாயில வச்ச அடுத்த செகண்ட் தெரியுதுல.
எல்லா இடத்துலையும் இல்லை எல்லா இடத்துலையும் சாப்பிட்ற மாதிரி தான். இது டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்,
கடைசி வரைக்கும் அந்த நல்லெண்ணெய் எனக்குலாம் வாயில அப்படியே இருக்கு. அல்டிமேட் இது. நான் மஸ்ட் ட்ரைனே சொல்லுவேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மட்டன் இது. உங்களுக்கு எப்படி இருக்கு அதோட டேஸ்ட்டு?
நல்லாயிருக்கும். மட்டன்
மட்டன் சுக்கா நல்லா இருக்கு. அடுத்தது வந்து நம்ம பஞ்சு பரோட்டா. பஞ்சு பரோட்டா சாப்பிட்றோம். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து குடல் குழம்பு அது ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்கு. அந்த குழம்புல எல்லாம் ஒரே மாதிரி இல்லாமல் எல்லாத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. குடல் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு எல்லாத்துக்குமே எனக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த டிஃப்ரெண்ட் வந்து தெரியுது. அந்த ஒவ்வொன்றுலையுமே அந்த டேஸ்ட் வைக்க வைக்க அதோடைய ஃப்ளேவர் எனக்கு வந்து ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரில் ஒருத்தன் கூட கை கழுவலை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோ.
நான் கழுவிட்டேன்.
அது இல்லை.
நான் முன்னாடியே கழுவிட்டு வந்துட்டேன். அரே, நான் கழுவிட்டு வந்துட்டேன்டா.
அடுத்தது வந்து நம்ம பஞ்சு பரோட்டா சாப்பிட்டோம். இப்போ நார்மல் பரோட்டா, இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம்.
போயிட்டு அனல் பண்ண.
சரி, இப்போ வந்து நம்ம நார்மல் அந்த பஞ்சு பரோட்டா பன் பரோட்டா போட்டிருந்தோம்ல, அந்த பரோட்டா தான் இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். இதுக்கு நார்மலா?
இல்லை, இது நார்மல் தான். இது நார்மல் பரோட்டா.
இது நார்மல் பரோட்டா.
சப்ஸ்கிரைபர்.
எனக்கு வந்து நான் சிக்கன் குழம்பு ஊற்றினேன். செம்ம டேஸ்ட்டு சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. சிக்கன் குழம்பு எனக்கு இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணும் போல இருக்கும். சிக்கன் குழம்பு எனக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. சிக்கன் குழம்பு அல்டிமேட்டு.
நல்லா இருக்கு.
சரி, அடுத்து வந்து சின்ன வெங்காயம் தான் பூனா.
சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்காங்க இதில்.
அந்த நீங்கள் குக்கிங் வீடியோவில் பார்த்துருந்தா தெரியும், எல்லாத்துலேயுமே சின்ன வெங்காயம் போட்டுனா அவங்க சமைச்சிருப்பாங்க. அடுத்தது வந்து நம்ம இந்த மட்டன் பிரியாணி, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு முட்டை, இது கறியை பாருங்கங்க, இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க கறி. இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க கறி. நல்லா வெந்திருக்கு. நல்லா அவங்க தம் போட்டு நல்லா வேக வச்சிருக்காங்க கறியை. நம்ம இதோட வச்சு ஒரு வாய் வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பரோட்டா கொடுக்குற கிரேவி உண்மையிலே நல்லா இருக்கு.
சூப்பருங்க, கறி நல்லா வெந்திருக்கு. உங்க நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற மாதிரி தான் கறி நல்லா வெந்திருக்கு. பிரியாணி ஃப்ளேவருமே சூப்பராக இருக்கு. அந்த பட்டை கிராம் கூட அது எதுவுமே இல்லை, கரெக்டாக இருக்குது எல்லாமே எனக்கு.
அதே மாதிரி அந்த எண்ணெய் கூடுதல் அப்படிலாம் எதுவுமே இல்லை. எண்ணெயுமே கரெக்டாக ஊற்றிருக்காங்க. நம்ம நெய்யுமே வந்து கூடுதலாக இருக்க மாதிரி அந்த மாதிரி எதுவுமே நம்ம இது பண்ண மாட்டோம். எல்லாம் கரெக்டாக இருக்குது உண்மையிலேயே.
அல்டிமேட்ரா பிரியாணி அல்டிமேட், வாய்ப்பே இல்லை. சீரக சம்பா தான்,
பிரியாணி செம்ம டேஸ்ட்டு.
பாஸ்மதி கிடையாது, சீரக சம்பா.
நான் இதில் இந்த மட்டன் இதை வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. வா, அல்டிமேட்டுங்க. வா, இந்த மட்டன் இதை வச்சு சாப்பிட மாதிரி செம்ம டேஸ்ட்டு. இதில் எனக்கு தெரிஞ்சு நம்ம அவ்வளோதான் இந்த மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிட்டதுன்னு நினைக்கிறேன்.
பிரியாணி சீரக சம்பால டேஸ்ட் நல்லா உடச்சு விட்டுருக்காங்க.
நானும் நிறைய இடத்துக்குலாம் போயிருக்கேன்.
பிரியாணி டேஸ்ட்டே சீரக சம்பா தான்.
சீரக சம்பா தான். அந்த பாஸ்மதி ரைஸ்லலாம் அவ்வளோ டேஸ்ட்டு எங்களுக்கு இருக்கலை.
ஆனால் இது இருக்காது.
எங்கள் ஊரில் இல்லை, மேபி சென்னையில் எங்கேயா இருந்திருக்கு. நாங்கள் அவ்வளோ வந்து டேஸ்ட் பண்ணலை.
பிரியாணினாலே சீரக சம்பா தான்ப்பா.
சீரக சம்பா தான். நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த பிரியாணி ஷார்ட்ஸு அவங்க தம் வச்சுட்டு எடுக்கும் போது அப்படியே அந்த கறி இது எல்லாமே அப்படியே அந்த சுட சுட இருக்கும்போது நமக்கு அப்படியே அந்த ஃப்ளேவர் வந்துச்சு. அப்பயே எனக்கு அப்பயே எப்படா சாப்பிட போறேன்னு இருந்தப்ப சாப்பிடும் போது தான் தெரியுது அல்டிமேட் பிரியாணி.
எங்கள் கேமராமேன்லாம் அப்பயே மயங்கிட்டார், அவ்வளோதான்.
ஆமாம், நான் கூட கொஞ்சம் தள்ளி தான் நின்றுருந்தேன்.
ஆமாம், சமையல் ரெடி பண்ணும் போதே எச்சி ஊறி.
என் கேமரா எடுத்தவெல்லாம் அப்படியே எப்படா சாப்பாடு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருந்தேன் அவெல்லாம். அடுத்து Chicken biryani. என்ன உனக்கு ஒரு முட்டை வச்சுருக்கேன். பாருங்க லெக் பீஸ் தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய பெரிய லெக் பீஸ்ன்னு பாருங்க. இது ஒரு பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். இந்த கறி பாருங்களேன், பாருங்க இந்த கறியை நல்லா சாஃப்டாக இருக்குங்க கறி. நமக்கு கறி தான் நல்லா வெந்திருக்கணும். நமக்கு பிரியாணியில் கறி நமக்கு நல்லா வெந்திருந்தா தான் அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா தெரியும். இதை சாப்பிட்டு பார்ப்போம்.
பிரியாணிக்கு பச்சடி இல்லாமல் எப்படி?
செம்ம. மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் ஒரே ஃப்ளேவர் தான். ஆனால் இந்த சிக்கனுக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது இந்த Chicken biryani அப்படின்னு சொல்லி. நமக்கு அந்த சிக்கனோடைய மசாலா நல்லா உள்ளே இருக்கிறனால நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இதுவுமே.
சூப்பருங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. சிக்கன் வந்து சாப்பிட்ற மாதிரி எனக்கு வந்து தெரியுது. சிக்கன் வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஒரு பிரியாணி போட்டு இது இந்த கடையில் பிரியாணி கூட கிரேவி வச்சு சாப்பிட்டா தான் அல்டிமேட்டாக இருக்கும்.
இது என்ன குழம்பு?
நல்லா இருக்கா? சிக்கனு, பிரியாணி, பச்சடி.
இது வந்து சிக்கன் குழம்பு. இது சிக்கன் குழம்பு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பிரியாணி டேஸ்ட் சிமிலர் தான்.
சிக்கன் குழம்பு இல்லை, இது வந்து மட்டன் ஸ்பெஷல் குழம்பா என்னன்னு தெரியல.
மட்டனுக்கும் சிக்கனுக்கும்
ஆனால் செம்ம டேஸ்ட் இந்த குழம்பு. இது அல்டிமேட் அந்த குழம்பு.
ரெண்டு பிரியாணி டேஸ்ட் சிமிலர் தான்.
ஆமாம், டேஸ்ட் ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. ஆனால் அந்த சிக்கனுக்கும் மட்டனுக்கும் வித்தியாசம் தெரியுது பார்த்தியா? நம்ம சாப்பிடும் போது அந்த லைட்டு டிஃப்ரெண்ட்டாக தான் நமக்கு அதில் முக்கியமே. அந்த மட்டன் சாப்பிடும் போது அந்த ஃபீல் தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி சிக்கன் சாப்பிட்ற போது அதோட ஃபீல் வந்து எனக்கு நல்லாவே தெரியுது.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டும் ஒன்று தான் நினைக்கிறேன். ரெண்டு பிரியாணி ஒன்று தான்.
இல்லை இல்லை இல்லை, வேறு வேறு தான் ஆக்குறாங்க. ஆனால் மசால் போடுற எல்லாமே ஒரே மசால் ஒன்று சேம். ஆனால் கறி மட்டும்தான் ரெண்டுத்துக்கும் வேறு வேறு கறி போடுறாங்க. அந்த வீடியோ கிளிப் நம்மகிட்ட இருக்கு, அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வஞ்சர மீன் தானே?
வஞ்சரம்,
வஞ்சர மீன். நம்ம வந்து மீன் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து மீன் வாங்கியிருக்கோம். மீனுக்கு வந்து ஒயிட் ரைஸ் தான் சூப்பராக இருக்கும். வஞ்சர மீன் இது பாருங்க, தெரியுதா? வஞ்சர மீன் வாங்கியிருக்கோம். ஒயிட் ரைஸ் வேறு வாங்கியிருக்கோம்.
ஓ,
மீன் கருவாட்டு குழம்பு தானே? கருவாட்டு குழம்பு,
கருவாட்டு குழம்பு, ரசம்
ஆனால் ரசம் ஸ்மெல்லு.
ரசம்,
நான் அது பக்கத்தில் தான் உட்காந்து பிரியாணி வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்னா எனக்கு பிரியாணியை ஓவர் டேக் பண்ணி ரசம் வருது.
பாதி
கருவாட்டு குழம்பு வாங்கியிருக்கோம் நம்ம. அந்த வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே அடுத்து எப்போ அடுத்து எப்போ நம்ம அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கருவாட்டு குழம்புக்கு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
என்ன கருவாடு?
இது ஏதோ கருவாடு சொன்னானே, குச்சி கருவாடு.
குச்சி கருவாடா?
குச்சி கருவாடு தானா?
குச்சி கருவாடு சின்ன சின்னதாக இருக்குது.
ஆ, இதா நெத்திலியா?
நெத்திலி கருவாட்டு குழம்பு இவ்வளோ கெட்டியாக இங்கே தான் பார்க்குறேன், கிரேவி மாதிரி.
செம்ம டேஸ்ட்டுங்க. இங்கே பாருங்கண்ணே, நான் காட்டுறேன். நான் பாருங்க, கருவாடு
ம்
கெட்டி என்னமோ தொக்கு மாதிரி இருக்கு.
ம்
தொக்கு மாதிரி இருக்கு. கருவாடு குழம்பு மாதிரி இல்லை, தொக்கு மாதிரி இருக்கு.
அதான் கிரேவி மாதிரி இருக்கு.
நெத்திலி குச்சி கருவாடு, குச்சி கருவாடு, நெத்திலி குச்சி கருவாடு அப்படியே தொக்கு மாதிரி இருக்கு நமக்கு.
அதான் குச்சி கருவாடு. கருவாடு
அல்டிமேட்டுங்க. நாக்கில் அப்படியே எனக்கு எப்படி சொல்கிறது, இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இந்த டான்ஸ் ஆடுற மாதிரி அப்படியே இருக்குது.
இல்லை, கருவாட்டு குழம்புனாலே தண்ணியாக இருக்கும்.
தண்ணியாக இருக்கும் நம்ம நினச்சிருவோம். இது நல்லா அப்படியே கெட்டியாக இருக்குது. கருவாடை அப்படியே வச்சு, இப்படி கருவாடை வச்சு இப்படி எடுத்து சாப்பிடணும்.
சாப்பிட சொல்லி தர்றாரு தலைவர், எப்படி சாப்பிடணும்.
வா, இந்த ஃப்ளேவரு
அவனுக்கு ஆர்கசம்
எனக்கு இந்த ஃப்ளேவர் அப்படியே சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து மீனையும் சாப்பிடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே எப்படி இருக்குன்னு நல்லா சூடாக இருக்குது. பாருங்க, வஞ்சர மீன் எவ்வளோ பெருசாக இருக்குங்க. நல்லா நல்லா வெந்திருக்கு, மொறு மொறுன்னு நல்லா இருக்கு. செம்ம டேஸ்ட்டுங்க உண்மையிலே அல்டி. இந்த சிக்கன் வஞ்சர மீன் சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்கு உண்மையிலேயே.
சூடாகும்.
சூடா டேஸ்ட் சொல்கிறேன்டா.
மேபி இந்த மசாலா அப்படி உனக்கு தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பராக இருக்கு வஞ்சர மீன் அல்டிமேட். நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். இவங்கெல்லாம் முடிச்சுட்டு மோர் ரசம்னு போயிட்டு இருக்காங்க. நான் இன்னும் கருவாட்டிலே உட்காந்துட்டு இருக்கேன்.
வெறும் மோர் மட்டும்தான்.
இவங்க அடுத்ததுக்கு போயிட்டாங்க. நான் இன்னும் இதையே முடிக்காம உட்காந்துருக்கேன். எனக்கு இந்த டேஸ்ட் அப்படியே நாக்கிலே இருக்குங்க. வேக வேகமாக சாப்பிட்டாங்க இவங்க எல்லாம்.
ஆனால் ஒரு மித்து இருக்கும், இந்த தயிர் கூட வந்துட்டு மீன் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு மித்து இருக்கும்.
ஆமாம், தயிர் கூட மீன் சாப்பிட்டா அந்த இது ஏதாவது வந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் நிறைய இதில் பார்த்துருக்கேன்.
அப்படி ஒரு மித்து இருக்கும். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது.
உண்மை இல்லையா?
அது உண்மை கிடையாது.
சயின்டிஃபிக் பரவாயில்ல சொல்லியிருக்காரு, சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காரு.
இல்லை, சயின்டிஃபிக் இல்லை, எதுவும் ப்ரூவ் பண்ணலை.
scientific Sasi.
Scientific Sasi
அதெல்லாம் எதுவும் ப்ரூவ் பண்ணலை. சரியா, சும்மா சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான்.
நீ ப்ரூவ் பண்ணிடுறா, நீ பயாலஜி ஸ்டூடெண்ட் தானே, ப்ரூவ் பண்ணிடுறா.
நீங்கள் என்ன சொல்றீங்க?
Is it possible?
பயோகெமிஸ்ட்ரியா பயாலஜி என்ன முடிச்ச?
பயோடெக்னாலஜி.
பயோடெக்னாலஜி. பயோடெக்னாலஜி முடிச்சிருக்கான். அந்த இதெல்லாம் வச்சு மைக்ரோஸ்கோப்லாம்
இந்த
அந்த கேஜிஎஃப் பிஜிஎம்
வச்சு.
ஆஹா தசாவதாரம் படத்துல கமலஹாசன் இருக்காங்கல்ல,
சும்மா அந்த வேலையா?
ஆமா, அதேதான் அதேதான்.
குரங்கு ஊசி போட்டு கொள்வாங்க.
இவன் எலிக்கு ஊசி போடுறவன்.
எலிக்கா
இப்போ சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து ஃபைனல் டிஷ் பாயாசம். இது வந்து இதோட தான் நம்ம வந்து இன்றைக்கான லஞ்சை முடிக்கிறோம்.
நல்லா இருக்கு. இனிப்பு கரெக்டாக இருக்கு.
இப்போ நெய்,
நெய், ஆமாம், அந்த நெய் நல்லா இருக்கு. உள்ளே போனதுக்கப்புறம் தானே எனக்கு நெய்யோட இதே தெரியுது. குடிக்கும் போது அந்த இதில் உள்ளே போகும்போது அந்த நெய்யோட ஃப்ளேவர் அப்படியே தெரியுது.
தேங்காய் போட்டிருக்காங்க,
இதில் தேங்காய் துருவி போட்டிருக்காங்க, முந்திரி, சேமியா, ஜவ்வரிசி,
தேங்காய் போட்டிருக்காங்க, தேங்காய். இது என்ன பாயாசம்?
ஜவ்வரிசி பாயாசம்.
தேங்காய் எல்லாமே போட்டு.
சூப்பராக இருக்குது. சரி, இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்ததுக்கப்புறம் அந்த டேஸ்ட் எல்லாமே உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வைக்கிற Chicken biryani, மட்டன் பிரியாணி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த பரோட்டா, நூல் பரோட்டா நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த குழம்பு வெரைட்டிஸ் எல்லாம் நான் காமிச்சிருப்பேன். அந்த நாட்டுக்கோழி குழம்பு, கருவாட்டு குழம்பு எல்லாமே சாப்பிட்ருப்பேன். எல்லாமே நீங்கள் மஸ்ட்டு ட்ரை தான் சொல்லுவேன். எதுவுமே வந்து எனக்கு வந்து இது நல்லா இல்லை அப்படின்னு எதுவுமே எனக்கு சொல்கிற மாதிரி இல்லை. உண்மையிலேயே எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே டேஸ்ட் பண்ணி பாருங்க. இங்கே இருக்கிற பரோட்டா ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.